வாங்கிக்கலாம் மக்களே. அதே ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ரனிவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அங்கே மினிமம் ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி அறநூறுவா. அப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பத்தாறு ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கும். அதே ராஜஸ்தானில் சொட்டி சாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் நாற்பத்தி மூணு ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் நாற்பத்தி மூணு ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமல்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, மேக்ஸிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ ஒரு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்பியூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. நம்பியூரில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து இன்றைக்கி டேட்டில் நம்ம நிலக்கடலை வந்து ஒரு கிலோவுக்கு வாங்கிக்கலாம் மக்களே.